இப்போ ஏ வர்க்கம் கழித்தல் மூன்றின் வர்க்கம் என்றால் ஏ வர்க்கம் சமன், இந்த பக்கம் கழிப்பட்டால் மற்ற பக்கம் போனால் கூட்டுப்படும். ஆகவே ஏ வர்க்கம் சமன் மூன்றின் வர்க்கம். இதில் இருந்து விடை எப்படி காண்றேன்னு ஏற்கனவே ஒரு காணொலி பார்த்துட்டோம். அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு முதல் போட்ட காணொலிக்கு அதுக்கு முதல் போட்ட காணொலி இருக்கும். இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறது இந்த மாதிரி கழித்தல் வந்தால் அதை எப்படி செய்யறேன்னு பார்க்க போகிறோம். கழித்தல் கணக்குகள் வந்தால் அதை எப்படி செய்யறேன்னு பார்க்க போகிறோம். ரெண்டிலையும் வர்க்கம், அதாவது ஏ வர்க்கம் கழித்தல் பி வர்க்கம் ரெண்டுலேயும் வர்க்கம் வந்து பூஜ்ஜியம் வந்தால், ரெண்டுலேயும் வர்க்கம் இப்படி வந்தால் இதை காரணிப்படுத்துறது ஏ பி, அதில் ஏன்ற வர்க்கம் இருக்கணும் பின்றையும் வர்க்கம் இருக்கணும். முக்கியம் இடையில கழித்தல் அடையாளம் இருந்தால் ஒரு தடவை ரெண்டையும் கூட்டி எழுதுவோம், ஒரு தடவை ரெண்டையும் கழிச்சு எழுதுவோம், சமன் பூஜ்ஜியம். இப்படி தான் காரணிப்படுத்துறது. ரெண்டின் வர்க்கம் இடையில கழித்தல் அடையாளம் இருந்துச்சுன்னா ஒரு தடவை கூட்டி எழுதுவோம், இன்னொரு தடவை கழிச்சு எழுதுவோம். கழிச்சு எழுதிட்டு ஏக்கு ஒன்று பெருக்கப்படுறதுல ரெண்டு பெருக்கப்படுது, அதில் பெருக்கப்படுறதுல ஏதாவது ஒன்று எந்த கணியமாக இருந்தாலும் சரி, இப்போ ஐந்தோட பூஜ்ஜியத்தை பெருக்கினா பூஜ்ஜியம் தான் போடும். அதனால் பெருக்கப்படுறதுல ஏதாவது ஒன்று பூஜ்ஜியமாக இருந்தால் மொத்த விடையுமே பூஜ்ஜியம். அதனால் ஏ சகம் பி சமன் பூஜ்ஜியமாக இருக்கலாம், அல்லது ஏ கழித்தல் பி சமன் பூஜ்ஜியமாக இருக்கலாம். இதில் இருந்து ஏக்குரிய பிரமாணத்தை காணணும், பிக்குரிய பிரமாணத்தை, சாரி ஏக்குரிய பிரமாணத்தை பி சார்பாகவும் இதில் ஏக்குரிய பிரமாணத்தை பி சார்பாகவும் காணணும். இதை நாங்கள் எப்படி எழுதுகிற நேரம் கணக்கு மூலம் பார்க்கும்போது விளங்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மூன்றாவது நாலாவது கணக்கும் செய்ய போகிறோம். இதையும் ஏ வர்க்கம் கழித்தல் பி வர்க்கம் வடிவில் மாற்ற போகிறோம். இதே மாதிரி ஒரு வடிவில் மாற்ற போகிறோம். இப்போ நாங்கள் முதலாவது கணக்கை பார்ப்போம். இப்போ ஏ வர்க்கம் கழித்தல் பி வர்க்கம் என்ற வடிவில் இருக்குது. ரெண்டுக்குமே வர்க்கம் இருக்குது, கழித்தல் அடையாளம் இருக்குதுண்டா ஒருக்கா ரெண்டையும் கூட்டி எழுதுவோம். இதில் ஏக்குரிய பிரமாணம் காண போகிறோம். ஐந்து களிலும் ஏக்குரிய பிரமாணம் தான் காணணும். அதே மாதிரி ஒருக்கா ரெண்டையும் கழித்து எழுதுவோம், சமன் பூஜ்ஜியம். இங்கே ரெண்டும் பெருக்கப்படுது, சமன் பூஜ்ஜியம். பெருக்கிற கணியத்தில் ஏதோ ஒரு கணியம் பூஜ்ஜியமாக இருந்தால் மொத்த விடையுமே பூஜ்ஜியமாக வரும். அதனால் ஏ சக மூன்று பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது ஏ சய மூன்று பூஜ்ஜியமாக இருக்கும். ரெண்டத்தான் ஒன்று பூஜ்ஜியமாக இருந்தால் தான் விடைய முழுக்கணுமே பூஜ்ஜியமாக வரும். இது பூஜ்ஜியமாக இருந்தால் ஏக்குரிய பிரமாணம் மறை மூன்று, இது பூஜ்ஜியமாக இருந்தால் ஏக்குரிய பிரமாணம் ஏ சமன் நேர் மூன்று. இதே மாதிரி கணக்கு ஏற்கனவே நாங்கள் மற்ற வழியில் எப்படி செய்கிறேன்னு பார்த்துருக்கோம். அதுக்கும் இதே மாதிரி தான் விட வரும். மூன்றண்டா அது ப்ளஸ்லேயும் வரும் மைனஸ்லேயும் வரும். வர்க்கம் மூலம் முழுக்க ப்ளஸ் மைனஸ் வரும். அது பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே நான் அதுக்குரிய ஐகாட்டில் வேணும்னா அதுக்குரிய லிங்க் தாரேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி ரெண்டாவது கேள்வியும் பார்த்தோம்னா ரெண்டாவது வினாவும் இதே மாதிரி தான் செய்கிறது. ஒரு தடவை கூட்டி எழுதுவோம். ஏ வர்க்கம் கழித்தல் பி வர்க்கம் வடிவில் இருக்குது, அதனால் ஒருக்கா கூட்டி எழுதுகிறோம், இன்னொரு தடவை கழிச்சு எழுதுகிறோம், சமன் 0. இது பூஜ்ஜியமாக இருக்கணும் அல்லது இது பூஜ்ஜியமாக இருக்கும் அப்படின்னா தான் மொத்த விடையுமே பூஜ்ஜியமாக வரும். அப்போ ஏ சக 5 பூஜ்ஜியமாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஏக்குரிய பெருமானம் மறை 5, அல்லது ஏ சய 5 பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது ஏ சய 5 பூஜ்ஜியமாக இருக்கணும். இப்படி இருந்தால் ஏக்குரிய பெருமானம் +5. ஆக மொத்தத்தில் ஏக்குரிய பெருமானம் +5, அதே மாதிரி -5 வரலாம். இதுலேருந்து புரிஞ்சிருக்கும், இந்த வடிவில் வந்துச்சுன்னா அதுக்கு இந்த இலக்கம் என்னவோ அதில் மைனஸும் ப்ளஸும் விடையாக வரும். அதே மாதிரியே நாங்கள் இதுகளையும் செய்துட்டு போயிடலாம். என்ன செய்யணும்னா ஏ வர்க்கம் கழித்தல் பி வர்க்கம் வடிவுக்கு மாற்றணும். ஏ வர்க்கம் கழித்தல் பி வர்க்கம் வடிவுக்கு மாற்றணும். இங்கே பி வர்க்கம் என்ற வடிவு, ஏ வர்க்கம் கழித்தல் பி வர்க்கம் வடிவுக்கு மாற்றணும். இங்கே பி வர்க்கம் என்ற வடிவில் இது இல்லை, அப்போ அதை பி வர்க்கம் வடிவில் மாற்றணும். பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மாற்றுறதுக்கு எப்படி மாற்றுறேன்ட்டு, இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏ வர்க்கம் கழித்தல் 16ன்றதை இதுன்ற வர்க்கம்னு பார்க்கணும். 16ன்றது 4 4ஆல் பிரிக்கணும், அதாவது 4ன்ற வர்க்கம் தான் 16. அதனால் இங்கே 4ன்ற வர்க்கம் போடலாம் நாங்கள், சமன் 0. இதுலேருந்து தெரியும் ஏ ஒருக்கா கூட்டி எழுதுறோனும் 4ஓட, ஒருக்கா கழிச்சு எழுதுவோணும் 4ஓட. ஒன்றில் இது பூஜ்ஜியமாக இருக்கும் அல்லது இது பூஜ்ஜியமாக இருக்கும். ஆகவே ஏ சக 4 பூஜ்ஜியமாக இருக்கும் அல்லது ஏ சய 4 பூஜ்ஜியமாக இருக்கும். இதிலேருந்து ஏ சமன் சய 4 அல்லது ஏ சமன் சக 4. அப்போ ஏக்குரிய பெருமானம் சக 4ம் சய 4ம். நிறைவர்க்கமாக மாற்றிட்டோம்னாலே அதுக்குரிய பெருமானம் அதுன்ற சகவும் சயவும் தான். இப்படி மாற்றினபடியே இதுக்குரிய பெருமானம் 4ன்ற சகவும் 4ன்ற சகவும் சயவும் தான். அதே மாதிரி இதையும் மாற்றி நாங்கள் செய்யலாம். ஏ வர்க்கம் இதையும் நிறை வர்க்கமாக மாற்றணும். அதாவது 81 இதுன்ற வர்க்கம் 9 9ஆல் பிரிக்கினா 89, அதாவது 9ன்ற வர்க்கம் சமன் 0. இதிலேருந்து எங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் ஏ சமன் +9 -9. வேண்டாம் நீங்கள் செய்து பார்க்கலாம், காரணிப்படுத்தலாம். ஏ கழித்தல் 9 ஏ கூட்டல் 9 சமன் 0. இதிலேருந்து இது பூஜ்ஜியமாக இருக்கும் அல்லது இது பூஜ்ஜியமாக இருக்கும். ஏ கழித்தல் 9 பூஜ்ஜியமாக இருந்தால் ஏ வந்து +9. அதே மாதிரி ஏ சக 9 பூஜ்ஜியமாக இருந்தால் ஏ வந்து -9. இதுலேருந்து ஏக்கு +9 வரலாம் -9 வரலாம். இதை வச்சுக்கொண்டு நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்கன்னா, நாங்கள் வழமையாக செய்கிற மாதிரி ஐந்தாவது வினாக்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ண போகிறீங்க. ஐந்தாவது வினாக்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ண போகிறீங்க. இது சின்ன வினா தான், இது செய்த மாதிரியே இதையும் செய்துட்டு நிறைவேற்கும் ஆக்கிட்டு விடை எழுதலாம். இதை இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இதே மாதிரி காணொலி வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இறுதி வரைக்கும் பார்த்து பிடிச்சதுக்கு லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியை பார்க்க போகிறது இப்படியான கணக்கு தான் பார்க்க போகிறோம். அதாவது சுட்டிகள்ல இருக்குது. சுட்டிகள் ஏற்கனவே காணொலி போட்டுட்டோம், அது பெருமானம் காண்றது. இதை எப்படி எழுத போகிறோம்னா தனி சுட்டியில் எப்படி எழுதுறது, அதாவது ரெண்டு ரெண்டு சுட்டி பெருக்கமாக இருக்குது, அதை தனி சுட்டியில் எப்படி எழுதுறது. அதே மாதிரி இதுகளை எப்படி எழுது, 5இன் 11ஆம் அடுக்கு 111ஆம் அடுக்கு தர 5இன் 36ஆம் அடுக்கு, இதை தனி சுட்டியில் எப்படி எழுதுறது. இதுக்கும் ஒரு சமன்பாடு இருக்குது, எளிய வடிவில் செய்யலாம். அதே மாதிரி 7இன் 3ஆம் அடுக்கு, 7இன் 5ஆம் அடுக்கு, 7இன் 4ஆம் அடுக்கு, இதை எப்படி தனி சுட்டியில் எழுதுறது, அதை பயன்படுத்தி ஐந்தாவது கணக்கு நீங்கள் செய்ய வேண்டி வரும். இதை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். முக்கியமாக முதல் இப்போ பார்த்ததில் ஐந்தாவது வினாக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த ஐந்தாவது காணொலிக்குரிய ஐந்தாவது வினாக்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியில் விளக்கமாக சந்திப்போம். நன்றி.